கிராமத்து மக்களின் வாழ்வியலை, அவர்களின் யதார்த்தமான மொழியை தமது வித்தியாசமான பார்வையால் காட்சிப்படுத்தியவர் இயக்குனர் பாரதிராஜா. சினிமாவை செட்டுக்குள் பார்த்து பார்த்து வறண்டு போன தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு கிராமத்து வீடுக்குள் புகுந்து இயற்கை அழகை, அதன் உண்மைத்தன்மையை கேமராவில் புகுத்தி என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய பாரதி ராஜா எனும் அந்த கம்பீரமான குரல் தமிழர்கள் அனைவருக்கும் ஒரே குலம் என்பதை நினைவூட்டும். பல நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்திய பாரதி ராஜா தனது இயக்கத்தில் வெளியான தாஜ்மஹால் படத்தின் மூலம் தனது மகன் மனோஜ் பாரதி ராஜாவை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார். இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்த பாடல்கள் இன்று வரை ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அந்த படத்தை தொடர்ந்து வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், ஈரநிலம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஆனால் இவர் நடித்த எந்த படமும் அவருக்கு தனி அடையாளத்தை பெற்றுத்தரவில்லை. சங்கரின் உதவியாளராகவும் சில படங்களில் பணியாற்றியிருக்கிறார். அதன் பிறகு சில காலம் சினிமாவில் தலை காட்டாமல் இருந்த மனோஜ் பாரதி ராஜா சிம்பு நடித்த மாநாடு திரைப்படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்நிலையில் இவர் மாரடைப்பால் காலமானார். மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்ற நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டதாக தகவல் வந்தது. இந்த செய்தியை கேட்டு பல பிரபலங்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விருமன் படத்தில் மனோஜ் பாரதி ராஜாவுடன் இணைந்து நடித்த நடிகர் சூரி தொலைபேசி வாயிலாக தனது இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். அதில் எந்த ஒரு அப்பாவிற்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அப்பா இருக்கும்பொழுது மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா, இறப்பதற்கான வயதா இது, வாழ வேண்டிய வயது, இப்படியெல்லாம் நடக்குமா என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சூரியை தொடர்ந்து சேரனும் இதே கருத்துக்களை தான் கூறியிருக்கிறார். இயக்குனர் பாரதி ராஜாவை நினைக்கும் பொழுதுதான் கஷ்டமாக இருக்கிறது என்று கூறியிருந்தார். இதே போன்று ஸ்ரீகாந்தும் யாருமே இப்படி ஒரு நிலைமை வர வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள், அப்பா இருக்கும் பொழுது மகன் இறப்பது நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று கூறி தனது இரங்கலை தெரிவித்திருந்தார். மேலும் விஜய், அஜித், சூர்யா போன்ற பல நடிகர்களும் தங்களது இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். என்னுடைய நண்பன் பாரதியின் மகன் மனோஜ் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ந்து போனேன். பாரதிக்கு இப்படி ஒரு சோகம் நேர்ந்திருக்க கூடாது. ஆனால் உயிரிழப்புகளை தடுக்கும் சக்தி நம்மிடம் இல்லையே. என் நண்பனுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே இல்லை. மனோஜின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன் என இளையராஜா வீடியோ ஒன்றை வெளியிட்டு இரங்கல் தெரிவித்துள்ளார்.